பாலர் மலர் வரலாற்றை இணையத்தில் பதிவு செய்யும் இரண்டாவது முயற்சியாக பாலமலரின் வலை ஒளித்தளம். பாலர் மலரின் வலை ஒளித்தளத்தின் முதல் காணொளியில் பாலர் மலரை 43 வருடங்களுக்கு முன் தனது வீட்டில் தொடங்கிய அம்மா சரோஜா ஸ்ரீனிவாசன் மற்றும் ஐயா ஸ்ரீனிவாசன் அவர்களிடம் கலந்துரையாடியதில் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறோம். முதல்ல வணக்கம்.
Yeah.
வணக்கம்மா. ஐயா வணக்கம். ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல. உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, ஒரே ஒரு நாள் தான் நம்ம சந்திச்சிருக்கோம் அந்த ஆண்டு விழாப்ப. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு உங்களை. நமது முதல் கேள்வி, உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம், உங்கள் பணி, பூர்வீகம் மற்றும் உங்கள் குடும்பம் பற்றி கூறுங்களேன். எங்களுக்கு தெரியும், பாலமலர் இருக்கவங்களுக்கு தெரியும். பொதுவா புது பேரண்ட்ஸ்க்கு இதை பாக்குறவங்களுக்கு ஒரு சின்ன அறிமுகம் மாதிரி இல்லைங்க. உங்களோட பணி, எப்ப வந்தீங்க, உங்களோட பூர்வீகம், உங்கள் குடும்பம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாங்க ஆஸ்திரேலியாவுக்கு வந்தது 1972ல வந்தோம். அதுக்கு முன்னால 5 வருஷம் இங்கிலாந்துல இருந்தோம்.
Western Australia.
I was offered a job in Western Australia, Perth.
Okay, பெர்த்ல.
So அங்க வந்தோம். அப்புறம் அங்கேருந்து ஒரு 6 months கழிச்சு அன்பார்ச்சுனேட்லி அங்க இன்ஜினியரிங்க்கு அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை. மைனிங் இன்ஜினியரிங் ஒன்னதுக்கு தான் ஆப்பர்ச்சுனிட்டி அந்த நாள்ல.
அந்த நாள்ல
So by 72, I mean within 4 months we came here to Sydney. And he was offered the job here. So we packed up and came. So அதனால 72ல இருந்து இங்க இருக்கோம். அங்க நான்
72ல இங்க சிட்னிக்கு 72ல வந்தீங்களாமா? ஓகே. உங்களுக்கு எத்தனை
72
ஆஸ்திரேலியாவுக்கு பிப்ரவரியில வந்தோம், சிட்னிக்கு ஜூன் ஜூலைல வந்தோம்.
ஜூலை 72.
உங்க குழந்தைகள் பத்திமா? எவ்வளவு குழந்தைகள்?
ஒரு டாட்டர் அங்க பிறந்தாங்க, அப்புறம் எங்க சன் இங்க பிறந்தாரு 2 வருஷம் கழிச்சு.
2.
அவங்க பேரும் டாட்டர் இங்கதான் இருக்காங்க, சன் வந்து இப்ப இங்கிலாந்துல இருக்காரு ரொம்ப வருஷமா அங்க. ஆனா அவர் பிறந்து வளர்ந்து படிச்சதெல்லாம் இங்கதான்.
இந்த ஊரு
அப்புறம் இங்கிலாந்து போயிட்டு அங்கேருந்து he went to few different countries.
நீங்க சென்னையா?
He's now.
நீங்க சென்னை பூர்வீகமா?
ஆமா, நாங்க 2 பேரும் சென்னை.
ஓகே. ஐயா?
ஆனா நாங்க எங்க பேரண்ட்ஸ் எல்லாம் தஞ்சாவூர், பாபநாசம்.
ஓ ஓகே.
அட்டாச்மெண்ட் இருக்கு அங்க இன்னும் கொஞ்சம்.
என்னுடைய பிரைமரி ஸ்கூல்லாம் பாபநாசங்கிற ஊரு,
ஓ
தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்.
ஓ சூப்பர்.
அது அந்த 1940 46 வரலாம் அந்த வார் டயத்துல சென்னையிலேருந்து எவாக்குவேட் பண்ணாங்க. அப்போ நாங்கெல்லாம் கிராமத்துக்கு போயிட்டோம். பாபநாசங்கிற ஊர், கிராமம்னா ஒரு தாலுக்கா ஊர், தாலுக்கா. இதில் நான் பிரைமரி ஸ்கூல் படித்தேன். அங்கிருந்து ஹை ஸ்கூலுக்கு சென்னைக்கு வந்துட்டேன்.
ஓ
அப்போ பெரம்பூர்ல ஒரு ஹை ஸ்கூல்ல சேர்ந்துட்டு ஹை ஸ்கூலை முடித்தேன். முடித்த உடனே அங்கேருந்து லயோலா காலேஜுக்கு போயிட்டு அங்கே வந்து அங்கே +2ங்கிறது அந்த நாளில்
ஓ!
இன்டர்மீடியட்.
இன்டர்மீடியட்னு அந்த லயோலாவில் 2 வருஷம் காலேஜில் சென்னையில் படிச்சுட்டு அங்கேருந்து எனக்கு கரக்பூரில் செலெக்ஷன் ஆச்சு இன்ஜினியரிங்க்கு.
ம்.
அதை எடுத்துட்டு 16 வயசு தான் இருக்கும் எனக்கு, 16, 16 வயசு தான். அப்போ இன்னொரு நாட்டுக்கு போகிற மாதிரி வெஸ்ட் பெங்கால் அங்கே போயிட்டு புது ஊர், புது லாங்குவேஜ் எல்லாம் புதுசு, புது சாப்பாடு எல்லாம் புதுசு.
புது சாப்பாடு,
அங்கே போய் அதான் இங்கிலீஷ் இந்தியாவிலேருந்து செலெக்ஷனால எல்லாரும் இங்கிலீஷில் பேசிட்டு இருந்தாங்க. அதுலேயே கொஞ்சம் ஏதோ ஹிந்தி கற்றுட்டு ஒரு 5 வருஷம் அங்கே இருந்தேன் கரக்பூரில். கரக்பூர்லேருந்து இருந்துட்டு அப்புறம் சென்னையில் கொஞ்ச நாள் வேலை பண்ணிட்டு, அப்புறம் போபாலில் ஒரு கொஞ்ச நாள் வேலை பண்ணிட்டு
ட்ரெயின்.
மான்செஸ்டருக்கு ட்ரைனிங் அனுப்பிச்சாங்க. அங்கே போய் ஒரு 3.5 வருஷம் மான்செஸ்டர்ல இருந்து இந்த பவர் ஜெனரேஷனில் இருந்துட்டு ஸ்டீம் டர்பைன்ஸ் என்னோட ஸ்பெஷாலிட்டி அதில் இருந்துட்டு அங்கேருந்து இந்தியா வந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் யோசனை வந்தது, திரும்பி அமெரிக்கா போகணும்னு ஒரு யோசனை வந்தது. மேலே அட்வான்ஸ் படிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அந்த நாளில் அமெரிக்கா தான் நல்ல இதுவாக இருந்தது. ஐஐடி கரக்பூர்லேருந்து நிறைய பேர் போவாங்க அங்கே ரிசர்ச் பண்ணுறதுக்கு, இல்லை அகடமிக் வேலைக்கெல்லாம். ஸோ அங்கேருந்து போச்ச யூகேல நின்னோம், இங்கிலாந்தில். அங்கே இருக்கச்ச இந்த மாதிரி சந்தர்ப்பம், இந்த மாதிரி அவங்களுக்கு அட்மிஷன் கிடைச்சி சைக்காலஜி அந்த மாதிரி பண்ணுவாங்க.
திருப்பி விட்டுடுச்சு.
அங்கேயே தங்கிட்டோம். 5 வருஷம் அங்கே இருந்தது. டாக்டர் அங்கே தான் பிறந்தாங்க. அங்கேருந்து திரும்பி யோஜனை அமெரிக்கா யோஜனை பண்ணாக்க அது காற்று இந்த பக்கம் அமெரிக்கா போகலான்னு ஒரு ஆசை இருந்தது இன்ஜினியரிங்காக. பட்டு என்னோ விண்ட் டைரக்ஷன் மாறிடுச்சு. இது வந்து கொலம்பஸ் அமெரிக்கா இந்தியா போகணுன்ட்டு
<laughs> நீங்க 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 2 பேரும் ஆஸ்திரேலியா வந்து பாலமலர் ஆரம்பிக்கணும்னு எழுதி வச்சிருக்காங்க தானே? அதனால.
கடவுள்.
Okay, now we can say.
Balar Malar பள்ளியின் ஆரம்ப புள்ளி, வளர்ச்சி, அனுபவங்கள், உடன் பணியாற்றிய பல தன்னார்வலர்கள் பற்றி நமது பல கேள்விகளுக்கான பதில் நமது அடுத்த காணொளிகளில். Stay tuned.